Om Sai Ram, ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க, சாயப்பாவோட பிள்ளைங்க புதுசாக வராங்க பார்த்தீங்களா? புதுசாக பாபாவை கும்பிடுறதுக்கு வராங்களே, அந்த பிள்ளைங்கள மேக்சிமம் இங்கே அப்பாவை கும்பிடுறதுக்கு வராங்க அப்படின்னா எதுக்காக வராங்க தெரியுமா? குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை. மேக்சிமம் பிள்ளைங்க நான் அந்த சாமி கும்பிட்டேன், இந்த சாமி கும்பிட்டேன், அங்கே போனேன், இங்கே போனேன், இந்த பரிகாரம் பண்ணேன், அந்த பரிகாரம் பண்ணேன், எதுலேயுமே ஒன்றும் நடக்கலை, எதுனாலையும் ஒரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே அப்பாட்ட வராங்க. அப்பாட்ட வந்து என்னென்ன பிரச்சனை, என்னுடைய கணவர் வந்து அடிக்கிறாரு, என்கிட்ட நிறைய நடிக்கிறாரு, இதை நான் கேட்டால் அவர் குடிக்கிறாரு, சரியா? இப்படிதான் நிறைய இதுதான் நிறைய பிள்ளைங்க சொல்றாங்க. அதே மாதிரி கணவர்கிட்ட சொன்னோம்னாலும் கணவர் நான் என் சொல்ல பேச்சு கேட்கறது, என் மனைவி ஒற்றுமையே இல்லை, கொஞ்சம் கூட அனுசரணை இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை இப்படின்னு சொல்லிட்டு சகோதரர்கள் சொல்றாங்க. ஸோ சகோதரிகள் ஒரு பக்கம் அப்படி, சகோதரர்கள் ஒரு மாதிரி இருக்கு. நான் இப்போதான் பாபா கிட்ட வந்திருக்கேன், சீக்கிரமா இந்த பிரச்சனைக்கு இதுக்கு ஒரு முடிவு வருமா அப்படின்னு கேட்கணும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு போன பதிவிலேயே என்னை கேட்டிருந்தாங்க, அப்பா இதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று போடுங்களேன், இந்த மந்திரம் வந்து ரொம்ப முக்கியமான மந்திரமா இருக்குது, ரொம்ப தேவையா இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறோம், கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம சொல்றத பிள்ளைங்க இப்போ இந்த காலத்தில் கேட்கறதே இல்லை, கொஞ்சம் வள தோளுக்கு மிஞ்சினா தோழன், தோழனா இருந்தால் பரவாயில்ல, அவனே விரோதியா மாறிடுறான், அவன் மனசை மாத்துறதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கப்பா. ஸோ இப்படிலாம் இருக்கிறாங்க. இதையும் தாண்டி பிள்ளைங்க கேட்குறாங்க. பிள்ளைங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் அப்பா சரியில்லை, குடிக்கிறாரு, இப்படிலாம் இருக்காங்க, எங்கள் அப்பாவை திருத்தணும் அப்படின்னு பிள்ளைங்க கேட்குறாங்க. எங்கள் அம்மாவை திருத்தணும், அவங்களுக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னு பிள்ளைங்க கேட்குறாங்க. இளம் பெண்கள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு ஒரு பக்கம் ஒரு பக்கம் போகிறாங்க, நாலு பேர் இருந்தால் நாலு பக்கம் போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு மனசுல ஒத்துமையே இல்லை. ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, ஆனால் தள்ளி தள்ளி பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறாங்க. ஏன்? மனசுல ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை வரணும். இந்த பேதம், மன பேதம் இருக்கு இல்லையா, அந்த பேதமே இருக்கக்கூடாது. சீக்கிரமா அந்த வீட்டில் வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரணும், நல்ல நிலை வரணும். அந்த வீட்டில் வந்து நெகட்டிவிட்டிலாம் போகணும், பாசிட்டிவிட்டி வரணும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்பணும், ஒற்றுமை வரணும். அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா அதுக்கான ஒரு மந்திரம் சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? அதுக்கான நல்ல மந்திரம், ஒரு சக்சஸ்ஃபுல்லான மந்திரம் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பிள்ளைங்க நம்ம இந்த மந்திரத்தை நிறைய பிள்ளைங்க மனப்பாடமா சொல்றாங்க. அப்படியே ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தனித்தனியாக சொல்லியிருந்தேன், இப்போ யூடியூப்லேயே சொல்லிடுறேன். சொல்லிட்டோம்னா நமக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒற்றுமை அதிகமாகும், மங்களகரமான ஒரு நல்ல ஒரு நிலை வரும்.
மகிழ்ச்சி வரும். அதுக்கப்புறம் தான் ஒரு பொண்ணை பார்த்தோம்னா ரெண்டு பேரும் மூணு பேர் மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு பேரும் மூணு சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லுவார், இது கொஞ்சம் பிடிக்கலன்னு சொல்லுவார், இன்னொரு வேற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சொன்னது சொன்ன மாதிரி நடக்கணும். ஒருத்தர் சொல்லியாச்சுன்னா போதும், அப்படியே கடைபிடிப்பாங்க. அப்பா சொல்லிட்டாரா போதும்பா, நல்லா தான் சொல்லிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கக்கூடிய நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடிய மந்திரம், மகோன்னதமான மந்திரம், மகோன்னதமான மந்திரம், மகானுடைய மகான் சாயி மந்திரம். சரியா? இப்ப மந்திரத்தை சொல்றேன். இது எப்ப சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்னா, வீட்டில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒன்பது முறை சொன்னா போதும். ஒன்பது முறை சொன்னா போதும். வீட்டில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவாரத்தன்னைக்கு விரதம் இருக்கணும் இல்லையா? அந்த வியாழக்கிழமை விரதம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விரதம் இருந்துட்டு அந்த வியாழக்கிழமை விரதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக அது பதிவு போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஸோ அந்த நேரங்களில் இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லணும். வியாழக்கிழமையில காலையில், மாலையில் ஆறு மணிக்கு சொன்னாலும் பரவாயில்ல, காலையில் சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய நேரம் எப்படி உங்களுக்கு தோதுப்படுதோ அந்த மாதிரி சொன்னால் பரவாயில்ல. இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன், இதை அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் போடுறேன், இந்த டிஸ்பிளேலையும் போடுறேன். இதை படிச்சுட்டு நீங்கள் எழுதிக்கிட்டு மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். சரியா? இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய, ஓம் ஸ்ரீ சாயிநாதாய பிரேம பிரதாய பிரியாய பிரீதி வர்தனாய சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாப கர்ம வாசனா க்ஷயகராய ஹிருதய கிரந்தி வேதகாய ஆனந்த கல்யாண குணாய மம சகல குடும்ப தோஷம் நிவாரய நிவாரய மன சாந்தி குரு குரு ஹூம்பட் சுவாகா. இதான் மந்திரம். மறுபடியும் சொல்லட்டுமா? நீங்க ஒன்பது முறை சொல்ல போறேன், நான் ரெண்டு முறை சொல்றேன். என்ன? ஓம் ஸ்ரீ சாயிநாதாய பிரேம பிரதாய பிரியாய பிரீதி வர்தனாய சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா க்ஷயகராய ஹிருதய கிரந்தி வேதகாய அனந்த கல்யாண குணாய மம சகல குடும்ப தோஷம் நிவாரய நிவாரய குடும்ப ஐக்கியம் வர்தய வர்தய மன சாந்தி குரு குரு ஹும்பட் ஸ்வாகா. இதான் மந்திரம். சரியா? சொல்லுங்க. நல்ல நல்ல குடும்ப ஒற்றுமையா, நல்ல சந்தோஷமா, சகல சௌபாகியத்தோட வாழுங்க. அப்பா உங்களோட எப்பவுமே இருப்பாரு. அதுக்காக நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.